வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட்டு வந்து என்னுடைய சைட் அல்ல. இது யார் பண்ணனாங்கங்கிறதும் எனக்கு விஷயம் தெரியாது.
நம்ம வந்து அந்த அப்படியே விடக்கூடாது.
எனக்கு ஒரு வீடியோ ஃபைல் வந்து என்னுடைய நண்பர் அனுப்பியிருந்தார்.
அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு அந்த இடத்த எல்லாத்தையுமே களை எதுவும் இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிக்கணும்.
இதை பற்றி ஒரு கருத்து கேட்டிருந்தார். அந்த கருத்தை தான் இப்போ நான் வீடியோவை பதிவு பண்ணிகிட்ருக்கேன்.
செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கம்பி கட்டி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்க மண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிசி மேலே ஃபுல்லாகவே படிஞ்சிருக்கும்.
இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கம்பி பிளிந்து பீமுக்கு வந்து கம்பி கட்டியிருக்காங்க. கீழே பிசிசி வந்து ரொம்ப அகலமாக மோர் தென் அந்த பிளிந்து பீமோட வித்தை விட அகலமாக போட்டிருக்காங்க.
இந்தமாரி படிஞ்சிருக்கும் போது நம்ம அப்படியே பாக்ஸ் வச்சு தண்ணி விட்டுட்டு ஜல்லி போடலான்ற மாதிரி யோசிப்பாங்க.
இது வந்து ஒரு தப்பான கலாச்சாரம். இது எதுக்காக பிசிசி போடுறாங்கங்கிற காரணமே தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்தமாரி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா இந்தமாரி பிளிந்த் பீம் கட்டி கம்பி கட்டி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி அடியில் இருக்க மண் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிடணும்.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிசிசி போட்டு இது மேலே திருப்பி ஒரு தடவை செங்கல் வச்சு கட்டினா லைன் பக்காவாக வருங்க. அதாவது ரூம் சைஸ் வந்து பீமோட அவுட்டர் டு அவுட்டர் இன்னர் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக செங்கல் வச்சு கட்டுறவங்களும் இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பீமுக்கு கவர் கொடுக்கணும். ஒரு சில பேர் எப்படி கவர் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஜல்லி வச்சு கவர் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி கொடுக்கறது தப்பு. நம்ம பீமுக்குன்ட்டு கவர் பிளாக் விற்கிது, அந்த கவர் பிளாக்கை வாங்கி கிளியராக நம்ம கவர் கொடுத்து யூஸ் பண்ணணும்.
இதை எதுக்கு காசு செலவு பண்ணி இந்த ரெண்டு வேலை பண்ணுறீங்க? கீழே போடக்கூடிய அந்த பிசிசியே வந்து முக்கால் ஜல்லியில் பக்காவாக ரெண்டு சைடு ரன்னர் வச்சு மார்க் பண்ணி எப்படி வந்து காலமுக்கு வந்து ஸ்டார்டர் மார்க் பண்ணுறீங்களோ அதே போல் பிளிந்து பீமுக்கும் வந்து நீங்கள் பிசிசி வந்து 9 இன்ச்சு வால் திக்னஸ் வர மாதிரி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சைடு வந்து ரெண்டு சைடு செட்டர் வைக்கிறது வந்து பாட்டமும் லைனுக்கு வரும்.
கீழே நம்ம கவர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்லேயும் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி ஷீட் அடித்ததுக்கப்புறம் சைடில் ரெண்டு சைடுமே வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர் கொடுக்கணும். பீம் போட்டு முடித்த உடனே காலம் இருக்கிற இடம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 20 mm ஜல்லி நம்ம வைக்கணும். பீமுக்கு டாப்பில் இந்த மாதிரி ரஃப் ஃபினிஷிங் கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி ரஃப் ஃபினிஷிங் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பீமுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணும்போது கிரிப்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி அந்த வைக்கக்கூடிய ஷட்டரை வந்து தூக்குக்கு வச்சு சென்டரிங் அடிச்சிட்டிங்க அப்படின்னா மேல் டாப்பும் உங்களுக்கு லைனுக்கு வரும்.
பீம் போட்டு முடித்த உடனே மறுநாளே நம்ம பிரிக் ஒர்க் அது மேலே பண்ணக்கூடாது.
ஸோ அது ரொம்ப ஈஸி, அதை அலைன்மெண்ட் பண்ணுறது வந்து ஈஸி.
பீமுக்கான க்யூரிங் டைமை நம்ம கம்பல்சரி கொடுக்கணும். அந்த பீமுக்கான க்யூரிங் டைம் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கை யூஸ் பண்ணி
ஆனால் அதை விட்டு போட்டு இப்படி நான் வந்து 1.5 அடி அகலத்துக்கு வந்து பிசிசி போடுவேன், அது மேலே செங்கல் வச்சு கட்டுவேன். அப்புறம் இதில் ஒரு கருத்து வேறு சொல்லியிருந்தார், நான் வந்து பிளிந்து பீம் போட்டதுக்கு பின்னால் இமீடியட்டாக பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து க்யூரிங் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு.
அப்படியே விடக்கூடாது. அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு அந்த இடத்த எல்லாத்தையுமே களை எதுவும் இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிக்கணும்.
ஸோ அதெல்லாம் வந்து அவசியம் இல்லைங்க. தாராளமாக வந்து இன்றைக்கி காங்கிரீட் போடுறீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் டீசெட்டரிங் பண்ணிவிட்டு கையோடு நீங்கள் பிரிக் ஒர்க்கும் பண்ண முடியும்.
செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கம்பி கட்டி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்க மண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிசி மேலே ஃபுல்லாகவே படிஞ்சிருக்கும்.
ஸோ பண்ண முடியாதுன்னு கிடையாது.
இந்தமாரி படிஞ்சிருக்கும் போது நம்ம அப்படியே பாக்ஸ் வச்சு தண்ணி விட்டுட்டு ஜல்லி போடலான்ற மாதிரி யோசிப்பாங்க.
ஆனால் அந்த பீமுக்கு நீங்கள் க்யூரிங் பண்ணிகிட்டு இருக்கணும், அதுக்காக பண்ணாமலாம் இருக்கக்கூடாது, க்யூரிங் பண்ணிகிட்டு இருக்கணும். ஏன்னா கீழே உங்களுக்கு வந்து சாயிலில் அது ரெஸ்ட் ஆகிருக்கும்.
ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா இந்தமாரி பிளிந்த் பீம் கட்டி கம்பி கட்டி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி அடியில் இருக்க மண் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிடணும்.
ஸோ அதனால் பீமெல்லாம் டெஃப்ளெக்ஷன் ஆக போகிறது கிடையாது. அதே மாதிரி ஹைட் ஆஃப் பிரிக் ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 3 அடிக்கு மேலே நீங்கள் கட்ட மாட்டீங்க.
நெக்ஸ்ட்டு பீமுக்கு கவர் பண்ணணும். ஒரு சில பேர் எப்படி கவர் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஜல்லி வச்சு கவர் கொடுக்குறாங்க.
ஸோ அதனால் அது பெருசாக வந்து லோடு வந்து அந்த பீமை டிஃப்ளெக்ஷன் பண்ணிடும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரீசனே கிடையாது.
ஆனால் அந்த மாதிரி கொடுக்கறது தப்பு. நம்ம பீமுக்குன்ட்டு கவர் பிளாக் விற்கிது, அந்த கவர் பிளாக்கை வாங்கி கிளியராக நம்ம கவர் கொடுத்து யூஸ் பண்ணணும்.
தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பிக்கும் கீழே மண்ணில் முட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு கவர் பிளாக் வைக்கிறோம்.
கீழே நம்ம கவர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்லேயும் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி ஷீட் அடித்ததுக்கப்புறம் சைடில் ரெண்டு சைடுமே வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர் கொடுக்கணும்.
அந்த கவர் பிளாக் வைக்கும்போது லெவல் பக்காவாக இருக்கணும், ஒரே மாதிரியான பீம் சைஸ் வரணும், லெவல் வரணுங்கிறக்காகத்தான் நீங்கள் இந்த பிசிசி போடுறோம்.
பீம் போட்டு முடித்த உடனே காலம் இருக்கிற இடம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 20 mm ஜல்லி நம்ம வைக்கணும்.
அந்த பிசிசியே வந்து இப்படி அகலமாக மேடு வளமாக போட்டு விட்டுட்டு கீழே நான் செங்கல் வைப்பேன், ஒரு இடத்துல செங்கல் வைப்பேன், ஒரு இடத்துல கவர் பிளாக் வைப்பேன், ஒரு சில இடத்துல நான் வைக்கவே மாட்டேன், அது அந்த இடத்துல நிற்கும்.
பீமுக்கு டாப்பில் இந்த மாதிரி ரஃப் ஃபினிஷிங் கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி ரஃப் ஃபினிஷிங் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பீமுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணும்போது கிரிப்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து அது நல்ல மெத்தட் அல்ல.
பீம் போட்டு முடித்த உடனே மறுநாளே நம்ம பிரிக் ஒர்க் அது மேலே பண்ணக்கூடாது.
நீங்கள் வந்து காங்கிரீட் போடும் பொழுதும் வந்து அந்த காங்கிரீட்டு கீழே பாட்டமில் லீக் ஆகி வெளியில் போகிறதுக்கு இருக்கும்.
பீமுக்கான க்யூரிங் டைமை நம்ம கம்பல்சரி கொடுக்கணும்.
ஸோ இந்த வீடியோவில் இருக்கிறது தவறான முறை, இதை ஃபாலோ பண்ணாதீங்க.
அந்த பீமுக்கான க்யூரிங் டைம் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கை யூஸ் பண்ணி.
நன்றி, வணக்கம்.